பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதி தினத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் பிரதோஷ காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. பிரதோஷ தினத்தில் தான் ஈசன் ஆலகால விஷயத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. இதுவே திரியோதசி திதி சனிக்கிழமைகளில் வந்தால் அது சனி மகா பிரதோஷமாக மேலும் சிறப்படைகிறது. பிரதோஷ விரதமானது மார்ச் 27, 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அனுசரிக்கப்படும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுது. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சூரியன் மறையத் தொடங்கும் மாலை நேரமாகும். பிரதோஷ விரத நாளில் சிவபெருமானை வழிபடுவதற்கான உகந்த நேரம் மாலை 6:36 மணி முதல் இரவு 8:56 மணி வரைன்னு சொல்லப்படுது. பிரதோஷம் என்பது சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபட உகந்ததாக சொல்லப்படுது. இந்த பிரதோஷ காலத்தில் நிகழும் வழிபாடு பிரதோஷ வழிபாடு எனவும், பிரதோஷ தினத்தில் கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதம் எனவும் அழைக்கப்படுது. பிரதோஷத்திற்காக கூறப்படும் புராண கதையில் செல்வத்திற்காக அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடையும் பொழுது ஆலகாலம் எனும் விஷம் வெளிப்பட்டது. அதற்கு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானோட தங்களை காக்கும்படி வேண்டினாங்க. அவர்களுக்காக சிவபெருமான் ஆலகால விஷத்தினை உண்டாரு. அந்த விஷமானது சிவபெருமானின் வயிற்றினை அடையாம இருக்க அருகிலிருந்த பார்வதி சிவபெருமானோட கழுத்தினை இறுக்கி பிடித்தாரு. இதனால ஆலகாலம் சிவபெருமானோட கழுத்தினை நீளமாக மாறிவிட்டது. பிரதோஷ விரதம் சைவ மக்களால் கடைபிடிக்கப்படும் சிவ விரதங்களில் ஒன்று. இது ஒவ்வொரு மாதமே வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வருகின்ற திரையோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன் 3.75 நாழிகையும் பின் 3.75 நாழிகையும் உள்ள பிரதோஷ காலத்திற்கு சிவபெருமானை குறித்து அனுஷ்டிக்கப்படும் ஒரு விரதம்னு சொல்லலாம். இந்த விரதத்தை இருக்க விரும்புகிறவங்க சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களில் வரும் சனி பிரதோஷ நாளில் விரத நுட்கத்தை தொடங்குதல் சிறப்பாக சொல்லப்படுது. பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க பகல் முழுவதுமே உபவாமல் இருந்து பிரதோஷ வேளையாகிய சூரிய அசுமனத்தின் போது சிவாலயங்களில் சிவ தரிசனம் செய்த பின் விரதத்தை முடித்து கொள்ளலாம். மூவுலகிற்கும் ஏற்பட்டிருந்த பேரழிவை சிவபெருமான் தனக்கத்தே இருத்தி காத்த கால வேளையே பிரதோஷ வேளை. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் என மாத இருமுறை பிரதோஷம் வரும். திரையோதசி திதியில் சூரிய மறைவிற்கு முன்னே 3.75 நாழிகையும் மறைந்தாற்போல் 3.75 நாழிகையும் ஆக 7.5 நாழிகை காலத்தான் பிரதோஷ காலமாக சொல்லப்படுது. குறிப்பாக 4:30 மணி முதல் 7 மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலமாக சனிக்கிழமை நாளில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறந்ததாக சொல்லப்படுது. பிரதோஷத்தில் 20 வகைகள் இருக்குங்க. தினசரி பிரதோஷம், பச்சை பிரதோஷம், மாச பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்மப பிரதோஷம், அட்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், ஷட்சபிரபா பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவகிரக பிரதோஷம், துத்த பிரதோஷம். திங்கட்கிழமைகளில் வருகிற பிரதோஷம் சோமவார பிரதோஷம் எனவும் பிரதோஷம் sani prathosam என்றும் சிறப்பாக அழைக்கப்படுது. பல பேர் பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் காண்ட பின்னாடி தங்களோட விரதத்தை முடிப்பது உண்டு. சாதாரண நாளில் வரும் பிரதோஷங்களில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமைகளில் வரும் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதம் இருந்தால் 1000 மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை சொல்லப்படுது. பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது வழக்கமாகவே இருக்குங்க. சாதாரண நாட்களில் சிவன் கோயிலில் வலம் வருவதை போல இல்லாமல் பிரதோஷ நேரத்தில் சற்று வேறு விதமாக வலம் வருதல் வேண்டும். அதற்கு சோமசுத்கத பிரதட்சணம் என்று பெயர். அதாவது நந்தியை வணங்கி சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் நீர் வரும் சோமுகி வரை சென்று அங்கு நின்று வணங்கி பின்னர் அதே வழியாக வலம் வந்து சண்டேஸ்வரரை வரை வணங்கி மீண்டும் சோமுவுக்கு செல்ல வேண்டும். இப்படி 3 முறை வணங்க வேண்டும். இந்த பிரதட்சண முறைக்கு பிரதோஷ பிரதட்சணம் என்று பெயருங்க. பிரதோஷத்தில் நித்திய பிரதோஷ, பிரளய பிரதோஷம், பட்ச பிரதோஷம் என மொத்தம் 20 வகை பிரதோஷங்களை நம்ம பார்த்தங்க உள்ளதாக புராணங்கள் சொல்லப்படுது. சனி பிரதோஷ காலத்தில் சிவனை தரிசித்தனால சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்திரனுக்கு நிகரான செல்வாக்கும் புகழும் கிடைக்கும். அன்றைய தினம் செய்யப்படும் தான தர்மங்கள் அளவற்ற பலன்களை நமக்கு கொடுக்கும். எல்லாவற்றிலுமே மேலாக பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் வல்லமை வாய்ந்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் சிவபெருமானோட நாட்டியத்தை காரண வரார்கள் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதனால் ஆலயத்தின் மற்ற சந்நிதிகள் அந்த நேரத்தில் திரையிடப்பட்டிருக்கும். அதே பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது என்பது ஒரு ஐதீகமும் சொல்லப்படுது. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை வணங்கி துதித்தால் வாழ்வில் அனைத்து வளமும் பெருகும். அது மட்டும் இல்லாமல் அன்றுதான் சாயங்காலத்தில் அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் பூமிக்கு வந்து சிவபெருமானை வணங்கி துதிக்கின்றார்களாம். அப்போது நாமும் ஆலயத்திற்கு சென்று சிவ வழிபாடு செய்யும் போது அங்கு கண்களுக்கு புலப்படாமல் அனைத்து இடங்களிலுமே நிறைந்துள்ள தெய்வங்களோட ஆசிகளும் அங்கு செல்லும் ஒவ்வொருக்குமே கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. தொடர்ந்து 120 பிரதோஷ தினங்கள் எவர் ஒருவர் சிவ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு மீண்டும் மறுபிறவி கிடைக்காது என சொல்லப்படுது. பிரதோஷ குறித்து ஒரு புராண கதையில் காலம் காலமாக கூறப்பட்டு வருது. அந்த கதையின்படி ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தபோது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி நாகத்தின் உடல் முழுவதும் காயம் ஏற்பட அந்த காயத்தின் வலியினால் அது கக்கிய கொடிய விஷத்தினால உலகமே அழிந்துவிடும் அளவு வெப்பம் ஏற்பட தேவர்கள் அனைவருமே சிவபெருமானிடம் ஓடி சென்று அழிவில இருந்த உலகை காப்பாற்றுமாறு கேட்டாங்க. ஆகவே அந்த கொடிய விஷத்தின் தன்மையை தணிக்க அந்த விஷம் பூமியில விழுவதற்கு முன்பாகவே அதை நமது கையில ஏந்தி கொண்ட சிவபெருமான் அந்த விஷத்தை தானே உண்டு அனைவரையுமே காப்பாற்றினாங்க. ஏகாதசி 11ஆம் நாள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதாக சொல்லப்படுது. அவரே உலகை படைத்தவர் என்றாலும் கூட அந்த குறிப்பிட்ட விஷம் அவரது உடலுக்குள்ள சென்று இருந்தால் அவர் மரணம் அடைந்து இருப்பார். இது இயற்கையின் நியதியாக சொல்லப்படுது. ஆனால் அந்த விஷத்தை சிவபெருமான் விழுங்கிய பின் அதை பற்றி கவலைப்படாத தேவர்கள் மீண்டும் தமது காரியத்திலேயே கண்ணாக இருந்து விட்டாங்க. அமிர்தம் கடைதல். அதை கண்ட பார்வதி தேவியானவள் தன்னோட கணவருக்கு அந்த விஷத்தினால பாதிப்பு எதுவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என பதறிப்போய் அவர் அருகில் சென்று அவர் கழுத்தை தொண்டையை தடவி கொடுக்க அந்த விஷம் அப்படியே உறைந்து கட்டியாகி அங்கேயே தங்கி நிற்க அதன் நச்சுத்தன்மையும் இழந்தது. ஆனால் அந்த விஷத்தின் வெப்பத்தினால சிவபெருமானோட தொண்டை காய்ந்த போய் நீல நிறமாகி விட்டது. ஆகவே தான் அவருக்கு நீலகண்டன், அதாவது நீல நிற வெண் தொண்டையை கொண்டவர் என்ற பெயரும் ஏற்பட்டது. அவை அனைத்துமே திரியோதசி அன்று சாயங்கால வேளையில் நடைபெற்றதாக சொல்லப்படுது. சற்றே நேரத்தில் தம் சுய நினைவுக்கு வந்த தேவர்களும் அசுரர்களும் நடந்ததை கேள்விப்பட்டு பதறிப்போய் தமக்காக விஷத்தை உண்ட சிவபெருமானோட நிலை என்ன ஆயிருக்கும் என்பதை நம்ம கவனிக்காமல் இருந்து விட்டோமே என வருந்தி அவரிடம் ஓடி சென்று தாம் அறியாமையினால் அவருக்கு நன்றி கூறாமல் இருந்து விட்டதற்கு வருந்தி மன்னிப்பு கேட்டதாக சொல்லப்படுது. சிவபெருமான் அவர்களை மன்னித்தார். அவர்களுக்கு அதனால் ஏற்பட்டு இருந்த அனைத்து பாவங்களையும் விளக்கினார். அந்த ஆனந்தத்தில் அவர் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே அற்புதமான நடனமான களி நடனம் என்னும் நடனத்தை ஆடினார். பார்வதி தேவியும் அவர் அருகில் நின்றவாறு அவர் ஆடிய நடனத்தை ஆனந்தமாக ரசித்து கொண்டிருந்தார். அதனால தான் சுக்ல மற்றும் கிருஷ்ண பட்சத்தில் திரியோதசையின் சந்தியா காலம் பிரதோஷ காலம் என பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. அன்றைக்கு அந்த நேரத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி நந்தி தேவரோட கொம்புகளுக்கு இடையே இருந்து பார்த்து வணங்கி பூஜை செய்தால் வேண்டிய அனைத்துமே கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. இந்த பதிவில் நம்ம பிரதோஷ வழிபாட்டோட பலன்களை பற்றி பார்த்தங்க. நீங்கள் அனைவருமே பிரதோஷம் இருக்க விரும்புகிறவங்களா இருந்தால் இருந்து அவரோட பயன்களை பெறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. All views, thank you.